ஹாய், எங்கள் சாரா தங்கத்தை பாருங்கள். அவங்களுக்கு டெலிவரி டேட் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாள் ஆக ஆக அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே புரியல. அவங்க குழந்த மாதிரி ஓடிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருப்பாள் வீட்டில். ஒரு இடத்துல சும்மா இருக்க மாட்டாள். ஒரே சுட்டித்தனம் தான் பண்ணுவாள். இப்போ அவள் இந்த மாதிரி இருக்கிறனால இது சாரா தானே அவ அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு டவுட்டாகவே இருக்குது. அந்த கண்டிஷனில் இருக்கா அவள். ஆமாம், இப்போ டெலிவரி ஆகுவாங்க. குட்டீஸ்ங்கெல்லாம் பார்க்கணுன்ட்டு ரொம்ப ஆசையாக இருக்குது. எங்கள் வீட்டில் ஒரு குட்டி பையன் இருக்கான். அவன் எப்போ ஆகும் எப்போ ஆகுன்னே பார்த்துக்கிட்டு இருக்கான். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் ஆகிடும். சாரா பாப்பா பிடிக்குங்கிறவங்களாம் லைக் பண்ணுங்கள். ஹாய், எங்கள் சாரா தங்கத்தை பாருங்கள். அவங்களுக்கு டெலிவரி டேட் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாள் ஆக ஆக அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே புரியல. அவங்க குழந்த மாதிரி ஓடிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருப்பாள் வீட்டில். ஒரு இடத்துல சும்மா இருக்க மாட்டாள். ஒரே சுட்டித்தனம் தான் பண்ணுவாள். இப்போ அவள் இந்த மாதிரி இருக்கிறனால இது சாரா தானே அவ அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு டவுட்டாகவே இருக்குது. அந்த கண்டிஷனில் இருக்கா அவள். ஆமாம், இப்போ டெலிவரி ஆகுவாங்க. குட்டீஸ்ங்கெல்லாம் பார்க்கணுன்ட்டு ரொம்ப ஆசையாக இருக்குது. எங்கள் வீட்டில் ஒரு குட்டி பையன் இருக்கான். அவன் எப்போ ஆகும் எப்போ ஆகுன்னே பார்த்துக்கிட்டு இருக்கான். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் ஆகிடும். சாரா பாப்பா பிடிக்குங்கிறவங்களாம் லைக் பண்ணுங்கள். ஹாய், எங்கள் சாரா தங்கத்தை பாருங்கள். அவங்களுக்கு டெலிவரி டேட் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாள் ஆக ஆக அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே புரியல. அவங்க குழந்த மாதிரி ஓடிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருப்பாள் வீட்டில். ஒரு இடத்துல சும்மா இருக்க மாட்டாள். ஒரே சுட்டித்தனம் தான் பண்ணுவாள். இப்போ அவள் இந்த மாதிரி இருக்கிறனால இது சாரா தானே அவ அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு டவுட்டாகவே இருக்குது. அந்த கண்டிஷனில் இருக்கா அவள். ஆமாம், இப்போ டெலிவரி ஆகுவாங்க. குட்டீஸ்ங்கெல்லாம் பார்க்கணுன்ட்டு ரொம்ப ஆசையாக இருக்குது. எங்கள் வீட்டில் ஒரு குட்டி பையன் இருக்கான். அவன் எப்போ ஆகும் எப்போ ஆகுன்னே பார்த்துக்கிட்டு இருக்கான். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் ஆகிடும். சாரா பாப்பா பிடிக்குங்கிறவங்களாம் லைக் பண்ணுங்கள்.